வணக்கம் நண்பர்களே. ஒன்பதாவது டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் இம்முறை மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவினால் சேர்த்து நடத்தப்பட போகின்றன என்று எங்களுக்கு எல்லாம் தெரியும். முதல் தடவையாக வட அமெரிக்காவிலே டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகள் இடம்பெற போகின்றன. இருபது நாடுகள் முதல் தடவையாக பங்கு பெற்றுகின்றன. இதுபோல இம்முறை இடம்பெற போகின்ற டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் நிறைய ஸ்பெஷல்களை எல்லாம் அடுக்கி சொல்வதற்காக இந்த விசேட காணொலி. விளையாடப் போகின்ற இருபது அணிகள், டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் இம்முறை இடம்பெறப் போகின்ற மைதானங்கள் மற்றும் இதர விடயங்களை பற்றி தனித்தனியான காணொலிகளை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு வாரம் இருக்கிறது. ஐபிஎல் பரபரப்பு இன்னும் ஓய்ந்த பாடாக இல்லை. அந்த ஐபிஎல் போட்டிகளிலும் எம் அனைவரது கவனமும் இருப்பதன் காரணமாக டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் ஸ்பெஷல்களை இன்றிலிருந்து ஆரம்பிப்பதாக நான் சொல்லியிருந்தேன். எனவே இன்று முதல் அந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் தனி சிறப்பான காணொலிகள் உங்களுக்காக வந்து சேரும். உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆதரவு ஆகியவற்றோடு இதை தொடர்ந்து கொண்டு செல்ல காத்திருக்கிறேன். இதுவரை காலமும் இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்து கொண்டிருக்கிறது. இடைநடுவே இரண்டாயிரத்தி பதினாறுக்கும் இருபத்தி ஒன்றுக்கும் இடையில் ஒரு பெரிய இடைவெளி. காரணம், இரண்டாயிரத்தி பத்தொன்பது உலக கிண்ணமும் சில ஒழுங்கமைப்பு மாற்றங்களும் இங்கே இடம்பெற்றிருந்தன. ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் இடம்பெறுவது உறுதி என்று சொல்லி ஐசிசி உறுதி வழங்கியிருக்கிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடப்பு சாம்பியனாக இங்கிலாந்து வருகிறது. இம்முறை இருபது அணிகள் என்ற காரணத்தால் நான்கு பிரிவுகளாக ஒவ்வொரு பிரிவிலும் தலா ஐந்து அணிகள். அமெரிக்காவிலே முதல் தடவையாக கிரிக்கெட்டின் இப்படியான கோலாகலமான விளையாட்டுப் போட்டி ஒன்று இடம்பெறுவதன் காரணமாக ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. இது இந்த பங்கு பெற்றுகின்ற இருபது அணிகளில் பாதி அளவாவது அணிகள் அமெரிக்காவிலும் சில போட்டிகளில் ஆடப்போகின்றன. போட்டிகளை நடத்துகின்ற அமெரிக்காவும் இம்முறை டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளில் பங்கு பெற்றுகிறது. நடப்பு சாம்பியன்களான இங்கிலாந்து, அதுபோல இம்முறை கிண்ணத்தை வெல்வதற்கு குறிவைத்து காத்திருக்கின்ற ஆஸ்திரேலியா, இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை போன்ற நாடுகள், இதுவரை டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை வெல்லாத தென்னாப்பிரிக்கா மற்றும் நியூசிலாந்து ஆகிய நாடுகளுக்கு இடையில் இம்முறை கடும் போட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இம்முறை இடம்பெறுகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் தனிச்சிறப்பான விடயங்கள் என்ன, மைதானங்களை பற்றி என்னென்ன விடயங்களை சொல்லப் போகிறேன், இன்னும் பங்கு பெற்றுகின்ற அணிகளை பற்றி தனித்தனியே காணொலியாக வர இருந்தாலும் கூட இன்றைய நாளில் இடம்பெறப் போகின்ற இந்த அறிமுக காணொலியில் இருக்க போகின்ற இன்னும் பல முக்கியமான விடயங்களை பற்றி அறிந்து கொள்ள இப்பொழுது விரிவான விடயங்களுக்கு செல்வோம். என்றும் எங்களோடு சேர்ந்திருக்கின்றார்கள் டேப் டேப் சென்ட். அமெரிக்கா, அதுக்கு பக்கத்தில் இருக்கின்ற கனடா போன்ற நாடுகள் இருந்தெல்லாம் இம்முறை போட்டிகளை காண்பதற்கு மேற்கிந்திய தீவுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் பல பேர் வருகை தர காத்திருக்கின்றனர். அப்படி கனடாவில் இருக்கின்ற நண்பர்கள் உழைக்கின்ற பணத்தை இலங்கையிலும் இந்தியாவிலும் உள்ளவர்களுக்கு அனுப்பக்கூடிய மிகச்சிறந்த வழிமுறையாக இருப்பது டேப் டேப் சென்ட். இதே போல ஐக்கிய அரபு அமீரகம், ஐரோப்பா போன்ற இடங்களிலும் உழைக்கின்ற பணம் மிகச் சிறப்பாக அந்த நாடின் உயர் பெறுமதியோடு உங்களது உறவினர்கள், நண்பர்களை போய் சேருங்க என்று சொன்னால் டேப் டேப் சென்ட் தான் பாதுகாப்பான விரைவான பணப்பரிமாற்றத்துக்கு டேப் டேப் சென்ட். மறந்துடாம முதல் தடவையாக நீங்கள் இதுக்கு பதிவு செய்து கொள்ளும் போது லோஷன் டென் என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்த தவறாதீர்கள்.
வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்ப விரைவான வழி Tap Tap Send. U K, Canada, France, Germany, Italy, Belgium உள்ளிட்ட நாடுகளில் இருந்து மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். அனுப்பும் கூலி அறவிடப்படுவதில்லை. உயர் பெறுமதியில் எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டேப் டேப் சென்ட் ஆப்பினை இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக சலுகைகளை பெற
L O S H A N one
என்கிற ப்ரமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டப் டப் சென்ட்.
இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணம் முதல் தடவையாக தென்னாப்பிரிக்காவிலே இடம்பெற்ற வேளையில் அனைவருக்கும் ஒரு ஆச்சரியமும் இருந்தது, ஒரு விதமான யோசனையும் இருந்தது, இது எவ்வளவு தூரத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று. காரணம், டெஸ்ட் போட்டிகள் எப்போதும் கிரிக்கெட்டின் அதிஉச்சமாக பார்க்கப்படுபவை. ஒரு நாள் சர்வதேச போட்டிகளே இந்த ட்ரெடிஷனலிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற பாரம்பரியவாதிகளுக்கு கொஞ்சம் முரண்பட்டவையாக அமைந்திருக்கின்றன என்று சொல்லி யோசனை ஒன்று இருந்தது. டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் என்று சர்வதேச போட்டிகளாக ஆட ஆரம்பித்து மூன்று ஆண்டுகளுக்குள் இப்படி ஒரு உலக கிண்ணமா, இந்த வடிவம் உருவாக்கப்பட்டு நான்கு ஆண்டுகளுக்குள் உலக கிண்ணமா என்றால் முதலாவது போட்டியே தென்னாப்பிரிக்கா போட்டிகளை நடத்திய தென்னாப்பிரிக்காவுக்கு மேற்கிந்திய தீவுகளுக்கும் இடம்பெற்ற போட்டியில் கிறிஸ் கெயில் நூற்று பதினேழு ஓட்டங்களை விளாசி தள்ள அந்த வேகத்தோடு சூடு பிடிக்க ஆரம்பித்தது. இன்று டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் தான் அதிகமான வரவேற்பை இளைஞர்கள் மத்தியில் இல்லாவிட்டால் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் பெற்றிருக்கின்ற ஒரு ஃபார்மேட்டாக இருக்கிறது என்று சொன்னால் யாராலும் மறுக்கப்பட முடியாத ஒன்று. இதை பற்றி பல்வேறு குறை நிறைகள் நிறைய இடங்களில் இருக்கலாம், நிறைய விமர்சனங்கள் இருக்கலாம். கிரிக்கெட்டின் போக்கை முற்றுமுழுதாக டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் மாற்றிவிட்டன என்பதும் மிக முக்கியமான உண்மை. இது போல பணத்தின் மூலமாக கிரிக்கெட்டின் மதிப்பு அதிகரிப்பதும் சர்வதேச கிரிக்கெட்டின் மதிப்பு மங்கி போவதும் கூட இந்த டுவெண்டி டுவெண்டி போட்டிகளினால் விளைந்த பிரான்சைஸ் போட்டிகளின் மூலமாக நடந்த ஒரு விடயம். அதுவும் அந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் மிக பெரிதாக பரபரப்பாக பேசப்பட்டு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளானது அதிகமான ரசிகர்களிடம் ஈர்ப்பை ஏற்படுத்தியதற்கான மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று அந்த இறுதிப் போட்டி. ஜோஹனஸ்பர்கில் இடம்பெற்ற இறுதிப் போட்டியில் பரம வைரிகளான இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதிக்கொண்டது. என்ன பொருத்தமோ என்ன மாயமோ, முதலாவது டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் இந்தியா வசமாகிறது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஐபிஎல் ஆரம்பிக்கிறது. அது முற்றுமுழுதாக கிரிக்கெட்டின் வடிவங்களையே உலகம் முழுவதும் மாற்றிவிடுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பது அடுத்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் பாகிஸ்தான் வசமாகிறது. முதலாவது இறுதியில் இந்தியாவும் பாகிஸ்தானும், இரண்டாவது இறுதியில் இலங்கையும் பாகிஸ்தானும். மூன்றாவது இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இடம்பெற்ற வேளையில் மேற்கிந்திய தீவுகளுக்கு வந்த வேளையில் கரிபியன் கலிப்சோ என்று சொல்லி அங்கேயும் இந்த டுவெண்டி டுவெண்டி காய்ச்சல் பற்றிக்கொள்ள இங்கிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் இறுதிப் போட்டியில் மோதிக்கொண்டன. அப்படியே டுவெண்டி டுவெண்டி அடுத்து இலங்கைக்கு வந்து மறுபடி பங்களாதேஷ், பங்களாதேஷில் வைத்து இலங்கை வெல்கிறது. பிறகு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இந்தியாவில் என்று அந்த காய்ச்சல் தொடர்ச்சியாக அணைந்து விடாமல் ஐசிசி நேர்த்தியான முறையில் ஏற்பாடுகளை செய்து வந்தது. இம்முறை ஒன்பதாவது தடவையாக இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் மூன்று புதிய அணிகள் இம்முறை பங்கு பெற்றுகின்றன. போட்டிகளை நடத்துகின்ற அமெரிக்கா, அதற்கு பக்கத்து நாடு கனடா மற்றும் உகண்டா, இந்த மூன்று நாடுகளுக்கும் இது முதலாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச உலக கிண்ணம். முதல் தடவையாக இம்முறை இருபது அணிகள் பங்கு பெற்றுகின்ற காரணத்தால் கிரிக்கெட் பூகோளமயமாக்கல் என்ற ஒரு விடயத்தை ஐசிசி உறுதியாக கடைபிடிப்பதாக இப்பொழுது தெரிகிறது. அண்மை காலமாக உலகத்தில் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் அனைத்துக்குமே சர்வதேச அந்தஸ்து வழங்கப்படும். எனவே இரண்டு நாடுகளுக்கு இடையில் ஐசிசியினால் அங்கீகரிக்கப்பட்ட பகுதிகளவான அங்கத்துவம் கொண்ட நாடுகளாக இருந்தாலும் அசோசியேட் நாடுகளாக இருந்தாலும் இரண்டு நாடுகளுக்கு இடையில் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி இடம்பெற்றால் அது சர்வதேச போட்டி தான். எனவே உலகத்தில் இப்பொழுது நூற்றுக்கணக்கான நாடுகள் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளை ஆடுகின்றன. அதிலும் தெரிவு செய்யப்பட்ட தகுதிகான் சுற்றின் மூலமாக வருகின்ற அணிகளுக்கும் இந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் இடம் இருக்கு என்று சொல்லி எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் கடந்த காலங்களில் இரண்டு கட்டங்களாக இந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகள் இடம்பெற்றன.
தகுதிகான் சுற்றின் மூலமாக வந்த அணிகள் ஒரு பக்கம் இருக்க, எட்டு அணிகள் நேரடியாக தகுதி பெற்று சூப்பர் டுவெல் சுற்றுக்காக காத்திருக்கு. முதல் சுற்று ஆட்டங்களிலிருந்து தெரிவாகின்ற நான்கு அணிகளும் சேர்ந்து கொள்ள சூப்பர் டுவெல் தான் பிரதான சுற்றாக இடம்பெறும். அதற்கு முதல் முதல் சுற்றாக எட்டு அணிகள் மோதிக்கொள்ளும் இரண்டு பிரிவுகளாக, அதிலிருந்து நான்கு அணிகள் தெரிவாகும். எனவே இரண்டு கட்டங்களாக இடம்பெறும் போது ரசிகர்களுடைய பார்வையானது முதல் சுற்றில் இடம்பெறுகின்ற அது கிட்டத்தட்ட தகுதிகான் சுற்று போல மேஜர் தகுதிகான் சுற்றாக இடம்பெறும். போட்டிகளை நடத்துகின்ற நாட்டிலேயே அந்த இரண்டாம் சுற்றுக்காக சூப்பர் டுவெலுக்காக சேர்கின்ற நான்கு அணிகளை தெரிவு செய்வதற்கான எட்டு அணிகள் மோதுகின்ற சுற்று இடம்பெறும். எனவே முதல் சுற்று சூப்பர் டுவெல் வந்து இரண்டு சுற்றுகளாக இடம்பெறுவது உண்டு. ஆனால் இம்முறை அப்படி எதுவும் அல்லாமல் இருபது அணிகளும் நேரடியாக ஒரே அடியாக இருபது அணிகளும் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் போட்டிகள் அதிகரிக்கும் என்ற காரணத்தால் ஒரு மாதத்துக்குள் இதை நிறைவு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலேயே இரண்டாம் கட்டமாக சூப்பர் எயிட் இருக்கிறது. ஆனால் அது முதல் சுற்றில் இடம்பெறுகின்ற இருபது அணிகளும் நான்கு பிரிவுகளாக மோதிக்கொண்டு ஒவ்வொரு பிரிவிலும் முதல் இரண்டு இடங்களை பெறுகின்ற அணிகளுக்கான சுற்று. அதற்கு பிறகுதான் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டி. எனவே அனைத்து போட்டிகளும் ஒரே கட்டமாக ஒரே வட்டமாக இடம்பெறுவதாக இம்முறை இந்த தொடரானது உருவாக்கப்படுகிறது. இந்த இருபது நாடுகள் தங்களுக்கு இடையில் ஐம்பத்தைந்து போட்டிகளில் மோதிக்கொள்ளப் போகின்றன. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எங்களுக்கு யார் வெற்றியாளர் என்று சொல்லி தெரியும். நேர குழப்பம் வந்து இலங்கையிலும் இந்தியாவிலும் உள்ள ரசிகர்கள் பல பேருக்கு பெரும் குழப்பமாக இருந்தாலும் ஒன்று அதிகாலை வேளையில் போட்டிகள் இடம்பெறும், இல்லாவிட்டால் இரவில் போட்டி இடம்பெறும் என்பது மட்டும் எங்களுக்கு உறுதியாக தெரிகின்ற ஒரு விடயம். அந்த நேர விடயங்களையும் இங்கே பார்க்கலாம். எனவே நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவிலும் தலா ஐந்து அணிகள் மோதிக்கொள்ளப் போகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகளிலும் அமெரிக்காவிலும் சேர்த்து இந்த போட்டி இடம்பெறும் என்று உறுதி செய்யப்பட்டது. மேற்கிந்திய தீவுகள் ஏற்கனவே இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை நடத்தி இருக்கிறது. அம்முறை இங்கிலாந்து சாம்பியனானது இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி. இம்முறை அமெரிக்காவிலே இந்த போட்டிகள் முதல் தடவையாக இடம்பெறுவது கிரிக்கெட்டுக்கு மேலும் பல புதிய ரசிகர் கூட்டத்தை உருவாக்கப் போகிறது என்பது மட்டும் உறுதியாக தெரிகின்ற ஒரு விடயம். எனவே போட்டிகளை நடத்துகின்ற நாடுகளாக அமெரிக்காவும் மேற்கிந்திய தீவுகளும் தெரிவாகி இருந்தன. கடந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளில் தங்களுக்கான இடங்களை உறுதிப்படுத்திக் கொண்ட அணிகளாக, அதாவது முதல் எட்டு இடங்களை பிடித்த அணிகளாக இருந்த நடப்பு சாம்பியனாக இருக்கின்ற இங்கிலாந்து இறுதிப் போட்டிக்கு தெரிவான பாகிஸ்தான் மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலியா, இந்தியா, நெதர்லாந்து, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கை ஆகிய அணிகளும் நேரடியாக தெரிவாகி இருந்தன. இந்த பத்து அணிகளை தவிர டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தரப்படுத்தலில் இந்த அணிகளுக்கு பிறகு அதிக உயரிய இடத்தை எடுத்துக்கொண்ட ஆப்கானிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் உறுதியான இடம் கிடைத்தது. பிறகு தகுதிகான் சுற்றுகள். இந்த தகுதிகான் சுற்றுகள் கண்ட ரீதியாக இடம்பெற்றன. இதிலே ஐரோப்பா வலயத்திலிருந்து அயர்லாந்து மற்றும் ஸ்கொட்லாந்து ஆகிய அணிகளும், கிழக்கு ஆசிய வலயத்திலிருந்து பப்புவா நியூகினியாவும், அமெரிக்க வலயத்திலிருந்து கனடாவும், ஆசிய வலயத்திலிருந்து நேபாளம் மற்றும் ஓமானும், ஆப்பிரிக்க வலயத்திலிருந்து நமீபியா மற்றும் உகண்டா ஆகிய அணிகளும் தெரிவாகின. ஜிம்பாப்வே இந்த வாய்ப்பை இழந்து போனது. இப்போது டெஸ்ட் விளையாடும் அணிகளில் ஜிம்பாப்வே மட்டுமே தனக்கான வாய்ப்பை இழந்து போனது. நான்கு பிரிவுகளாக இந்த அணிகள் இப்பொழுது பிரிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். நான்கு பிரிவுகளில் பிரிவு ஏயில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஏற்கனவே டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணங்களை வென்ற அணிகள். இந்தியா இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதலாவது டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் பாகிஸ்தானை தான் வென்றிருந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் பாகிஸ்தான் இங்கிலாந்தில் வைத்து டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை தனதாக்கியது. இது மட்டுமல்லாமல் கனடா, அயர்லாந்து, ஐக்கிய அமெரிக்கா ஆகிய நாடுகள் பிரிவு ஏயிலே உள்ளடங்குகின்றன. அமெரிக்கா முதல் தடவையாக டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் ஒன்றில் ஆடுகிறது. பிரிவு பியிலே நடப்பு உலக சாம்பியனான இங்கிலாந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை வென்ற ஆஸ்திரேலியா, கடந்த முறை ஆஸ்திரேலியா தான் போட்டிகளை நடத்தியது. இவற்றோடு நமீபியா, ஸ்காட்லாந்து மற்றும் ஓமான் ஆகிய அணிகள் இம்முறை இடம்பெறுகின்றன. பிரிவு சியை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் வெல்லாத நியூசிலாந்து, இரண்டு தடவைகள் உலக கிண்ணத்தை வென்ற இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலும் பதினாறிலும் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை வென்ற மேற்கிந்திய தீவுகள் இம்முறை போட்டிகளை நடத்துகின்ற நாடாக அது ஆடுகிறது. இவற்றோடு ஆப்கானிஸ்தான், பப்புவா நியூகினியா மற்றும் முதல் தடவையாக டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்துக்கு தெரிவான உகண்டா ஆகிய அணிகள் ஆடுகின்றன. பிரிவு டி இம்முறை உண்மையில் குரூப் ஆஃப் டெத் என்று அழைக்கப்படுகின்ற சவாலான பிரிவாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை ஒரு தடவை தானும் வெல்லாத முதலாவது டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை தனது நாட்டிலே நடத்திய தென்னாப்பிரிக்கா, இலங்கை மற்றும் இவற்றோடு பங்களாதேஷ், நேபாளம், நெதர்லாந்து ஆகிய அணிகள் மோதுகின்றன. இலங்கை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இம்முறை வெல்லலாமா என்ற எண்ணத்தோடு இப்போது வந்திருப்பதாக தெரிகிறது. இம்முறை போட்டிகளை முதல் சுற்று ஆட்டங்கள் அநேகமான ஆட்டங்கள் அமெரிக்காவில் இடம்பெறப் போகின்றன. அமெரிக்காவின் மூன்று மைதானங்கள் இதற்காக தயார்படுத்தப்பட்டுகின்றன. புளோரிடாவில் உள்ள சென்ட்ரல் புரோவார்ட் மைதானம், டெக்சாஸில் உள்ள கிராண்ட் பிரைரி மைதானம், இதுபோல நியூயார்க்கில் புதிதாக அமைக்கப்பட்ட ஒரு மைதானம். இந்த மைதானம் இந்த சுற்றுத்தொடர் நடத்த பிறகு முழுவதுமாக கழற்றப்படும். எனவே முதல் தடவையாக ஒரு ஹைபிரிட் மைதானமாக கிரிக்கெட்டில் இந்த மைதானம் பயன்படுத்தப்பட போகிறது. ஏற்கனவே உலக கிண்ண கால்பந்தாட்ட போட்டிகளில் கட்டாரில் இப்படியான மைதானங்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. நியூயார்க்கில் நசவ் கவுண்டி இன்டர்நேஷனல் கிரிக்கெட் மைதானம் என்று இந்த மைதானம் முப்பத்தி நான்காயிரம் ரசிகர்கள் பார்த்து ரசிக்கக்கூடியதாக இந்த மைதானம் உருவாக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். மற்ற இரண்டு மைதானங்களை விட இது பெரியது. அமெரிக்காவின் புளோரிடா மைதானத்தில் இருபத்தி ஐயாயிரம் பேரும் டெக்சாஸில் பதினையாயிரம் பேரும் போட்டிகளை பார்க்க போகின்றனர். மேற்கிந்திய தீவுகளை பொறுத்தவரையில் ஆறு மைதானங்களில் இம்முறை போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. ஆன்டிகுவா பார்புடாவில் சர் விவியன் ரிச்சர்ட்ஸ் மைதானம், இங்கே பத்தாயிரம் ரசிகர்கள் மட்டுமே சேர்த்துக் கொள்ளப்படக்கூடியதாக இருக்கும். ஆனால் எட்டு போட்டிகள் இங்கே இடம்பெறப் போகின்றன. பார்படோஸ் கென்சிங்டன் ஓவல் மைதானத்தில் தான் இறுதிப் போட்டியும் இடம்பெறப் போகிறது. அங்கே இருபத்தெட்டாயிரம் ரசிகர்கள் போட்டிகளை பார்க்கலாம். ஒன்பது போட்டிகள் இங்கே இடம்பெறப் போகின்றன. கயானா புரொவிடன்ஸ் மைதானத்தில் இருபதாயிரம் ரசிகர்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அங்கே ஆறு போட்டிகள், அரையிறுதிப் போட்டி ஒன்று அங்கே இடம்பெறப் போகிறது. இதுபோல செயின்ட் லூசியாவில் டரன் சமி கிரிக்கெட் மைதானம் பதினையாயிரம் ரசிகர்கள் போட்டியை பார்க்கக்கூடியதாக இருக்கும். சென்ட் வின்சென்ட் அண்ட் கிரேடியன்ஸ் மைதானத்தில் இங்கே ஆனோஸ் வேல் மைதானம், இந்த மைதானத்தில் பதினெட்டாயிரம் ரசிகர்கள் போட்டிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஐந்து போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. ட்ரினிடாட் அண்ட் டொபாகோ, லாராவின் நாடு என்று சொல்லி அனைவராலும் அறியப்படுகின்ற அந்த தீவிலே பிரையன் லாரா கிரிக்கெட் அகாடமியிலே பதினையாயிரம் ரசிகர்களுக்கான இருக்கைகள் இருக்கின்றன. அங்கே ஐந்து போட்டிகள், அதிலே ஒரு அரையிறுதிப் போட்டியும் நான்கு பயிற்சி போட்டிகளும் வார்ம் அப் போட்டிகள் நான்கும் அந்த மைதானத்தில் இடம்பெற போகின்றன. அமெரிக்காவில் போட்டிகளை பார்க்க போகின்ற ரசிகர்களுக்கும் பதினாறு போட்டிகளை அமெரிக்காவிலே பார்க்கலாம். நியூயார்க்கிலே எட்டு போட்டிகள், அதிலே ஒரு பயிற்சி போட்டியும் அந்த மைதானத்தில் இடம்பெறப் போகின்றன. புளோரிடாவிலே நான்கு போட்டிகள், இது தவிர இரண்டு பயிற்சி போட்டிகளும் இடம்பெறப் போகின்றன. டெக்சாஸிலே நான்கு போட்டிகள், நான்கு பயிற்சி போட்டிகள். இதற்கான அனைத்து தயார் நிலையும் இப்பொழுது முடிவடைந்திருப்பதாக கடந்த வாரமே ஐசிசி பெருமையோடு அறிவித்துவிட்டது. ஏற்கனவே சில போட்டிகள், முன்மாதிரி போட்டிகள் இப்பொழுது அமெரிக்காவிலே இடம்பெற்று வருகின்றன என்பதையும் நாங்கள் பார்த்து வருகிறோம். இந்த பயிற்சி போட்டிகளுக்கான அறிவிப்பு ஐசிசியினால் அறிவிக்கப்பட்டது. நாளைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பயிற்சி போட்டிகள் இடம்பெறப்போகும். அவற்றில் ஒரு சில அணிகள் தாங்கள் ஏற்கனவே பிரிவு ரீதியிலாக ஆடப்போகின்ற அணிகளையும் சந்திக்கப் போகின்றன என்பது சுவாரஸ்யமானது மட்டுமல்லாமல் ஏன் இப்படி என்று சொல்லி கேள்வியையும் எங்களுக்கு தந்திருக்கின்றன.
எனவே பயிற்சி போட்டிகளை நாங்கள் பார்க்கும் வேளையில் எந்தெந்த போட்டிகள் என்னென்ன நேரத்தில் இடம்பெறுகின்றன என்பதை நாங்கள் தெளிவாக தெரிந்து கொள்வோம். நாளை இருபத்தி ஏழாம் தேதி முதல் இடம்பெறப் போகின்ற இந்த பயிற்சி போட்டிகளை பொறுத்தவரையில் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் தங்களை தயார்படுத்துகின்ற நிலையில் முதல் போட்டியில் கனடாவும் நேபாள அணியும் மோதிக்கொள்ளப் போகின்றன. இந்த போட்டி இடம்பெறப் போவது டலாஸ். இலங்கை நேரப்படி இந்திய நேரப்படி இரவு ஒன்பது மணிக்கு இந்த போட்டி இடம்பெறும். இருபத்தி எட்டாம் தேதி பல போட்டிகள் பயிற்சி போட்டிகள் ஒரே நாளில் இடம்பெறப் போகின்றன. இது நள்ளிரவை தாண்டி, அதாவது நாளைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவை தாண்டி பனிரெண்டு முப்பதுக்கு ஒமான் பப்பா நியூகினி அணிகள் மோதுகின்ற போட்டியோடு இருபத்தி எட்டாம் தேதியின் பரபரப்பான பயிற்சி நாள் ஆரம்பிக்கிறது. அந்த பயிற்சி போட்டி டரூபா மைதானத்தில் இடம்பெறும் மேற்கிந்திய தீவுகள். இது தவிர நமீபியா உகண்டா அணிகள் மோதுகின்ற போட்டியும் டரூபா மைதானத்தில் இடம்பெற போகிறது அதிகாலை நான்கு முப்பதுக்கு. இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை வேளையில் முழித்திருப்போர் இந்த போட்டிகளை பார்க்கலாம். ஆனால் இணைய வழி இணைப்பில் தான் இந்த போட்டிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொலைக்காட்சி நேரலை ஒளிபரப்புகள் இந்த பயிற்சி போட்டிகளுக்கு இருக்காது. நெதர்லாந்து இலங்கையை மோதுகின்ற போட்டி லாடர்ஹில் மைதானத்தில் அமெரிக்காவில் இடம்பெற போகிறது புளோரிடாவிலே. அந்த போட்டி இரவு எட்டு மணிக்கு இடம்பெறும் இருபத்தி எட்டாம் தேதி. அதைத் தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு டலாஸ் மைதானத்தில் இடம்பெறுகின்ற போட்டியில் அமெரிக்காவும் பங்களாதேஷும் மோதிக்கொள்ளப் போகின்றன. இருபத்தி ஒன்பது இடம்பெறுகின்ற பயிற்சி போட்டி ஆஸ்திரேலியா நமீபியா அணிகளுக்கு இடையில் அதிகாலை நான்கு முப்பதுக்கு மேற்கிந்திய தீவுகளின் போர்ட் ஆஃப் ஸ்பெயின் மைதானத்தில் தென்னாப்பிரிக்கா தன்னுடைய அணியை இரண்டாக பிரித்து ஆடப்போகின்ற போட்டி லோடஹில் மைதானத்தில் இடம்பெறப் போகிறது இருபத்தி ஒன்பது, இது இரவு எட்டு மணி. ஆப்கானிஸ்தான் ஒமான் அணிகள் ஆடுகின்ற போட்டி இரவு பத்து முப்பதுக்கு இடம்பெறப் போகிறது. இந்த பயிற்சி போட்டிகளின் முழுமையான விடயங்களை A R V Loshan Sports அந்த Facebook பக்கம் மூலமாக உங்களுக்கு முழுமையாக அறிய தந்திருக்கிறேன். நீங்கள் எனவே அதை பார்க்கலாம். இலங்கை இந்திய நேரப்படி எத்தனை மணிக்கு போட்டிகளை பார்க்கலாம் என்று நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த பயிற்சி போட்டிகளை பார்த்தால் நாங்கள் ஒரு விடயத்தை கவனிக்கலாம். சில முக்கியமான அணிகள் இந்தியா, இங்கிலாந்து, பாகிஸ்தான் போன்ற அணிகள் தங்களுக்கான பயிற்சி போட்டிகள் வேண்டாம் என்று ஐசிசியிடம் கூறியிருக்கின்றன. காரணம் என்னவென்று சொன்னால், ஐபிஎல் போட்டிகளை ஆடி முடித்த பிறகு இந்திய அணி தாமதமாகத்தான் வந்து சேரும். இங்கிலாந்து பாகிஸ்தானும் தங்களுக்கு இடையிலான ஆட்டங்களை டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி ஆட்டங்களை ஒரு தொடராக இங்கிலாந்திலே ஆடி வருகின்றன. எனவே தங்களது வீரர்களுக்கு இங்கே பயிற்சி போட்டிகள் என்று எதுவும் தேவையில்லை என்று சொல்லி அவர்கள் கருதுகின்றார்கள். ஆனால் பயிற்சி போட்டிகள் என்று இந்த வார்ம் போட்டிகளை வைப்பது பொதுவாக ஒவ்வொரு நாட்டின் தட்பவெப்ப சூழ்நிலைக்கும் அந்த ஆடுகளத்தின் தன்மைகளுக்கும் பரிச்சயப்படுத்திக் கொள்ளும். அமெரிக்காவிலே பொதுவாக சர்வதேச அணிகள் போட்டிகளை ஆடியதை மிக மிக குறைவு. எனவே அந்த அமெரிக்க ஆடுகளங்களை தெரிந்து கொள்ளவும், அமெரிக்கா மேற்கிந்திய தீவுகள் போன்ற நாடுகளின் தட்பவெப்ப சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளவும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் இந்த அணிகள் தங்களுக்கு பயிற்சிகள் தேவையில்லை என்று இப்பொழுது மறுத்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆஸ்திரேலியா மேற்கிந்திய தீவுகளுடனான ஒரு பயிற்சி போட்டி ஒன்றில் மோத போகிறது வருகின்ற முப்பத்தோராம் தேதி. அந்த போட்டி எங்கள் நேரப்படி அதிகாலை நான்கு முப்பது இடம்பெறும் போர்டோஸ் மைதானத்தில். இலங்கையின் இறுதி பயிற்சி போட்டி, இரண்டாவது இறுதியான பயிற்சி போட்டி அயர்லாந்து அணிக்கு எதிராக அதே நாளில் லோடஹில் மைதானத்தில் இலங்கை நேரப்படி இரவு எட்டு மணிக்கு இடம்பெறும். இந்தியா ஒரே ஒரு பயிற்சி போட்டியை வேண்டி பெற்றிருக்கிறது. அது ஜூன் மாதம் முதலாம் தேதி தங்களது அணியோடு வந்து சேர்ந்த பிறகு பங்களாதேஷுக்கு எதிராக இரவு எட்டு மணிக்கு நியூயார்க் மைதானத்தில், புதிய மைதானம், அந்த மைதானத்தில் இந்த போட்டியை ஆடப்போகிறது. அந்த போட்டி இந்தியாவிலே தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பதாக தெரிகிறது. எனவே புதிய புதிய அணிகள் பல தங்களது புதிய வியூகங்களுடைய முறை களமிறங்கி இருக்கின்றன. நான் எப்போதும் சொல்வதை போல் ஒரு விடயத்தை உறுதியாக சொல்வேன். பொதுவாக இந்த அணிகளை புதிய அணிகள் இல்லாவிட்டால் சின்ன அணிகள் என்று கருதிவிட முடியாது. அமெரிக்கா அண்மையில் இடம்பெற்ற போட்டிகள் பங்களாதேஷை வீழ்த்தி தொடரை தனதாக்கியது.
இதுபோல சின்ன சின்ன அணிகள் ஜிம்பாப்வே போன்ற பெரிய அணிகளை தூக்கி சாப்பிட்டு விட்டன. நமீபியா போன்ற அணிகள் பெரிய அணிகளுக்கெல்லாம் என்னென்ன செய்தன என்று கடந்த கால டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளை நாங்கள் பார்த்தோம். காரணம் என்னவென்று சொன்னால் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் தான் இந்த அசோசியேட் அணிகளுக்கும் சின்ன அணிகளுக்கும் மிக வாய்ப்பான போட்டிகள். அவர்கள் அந்த போட்டிகளில் ஆடுவதற்காகத்தான் தங்களுடைய நேரத்தை எல்லாம் அதிகமாக செலவழித்து தங்களை சரியான முறையில் கூர்மைப்படுத்தி இருக்கின்றனர். எனவே சின்ன அணிகள் என்று ஒதுக்கிவிட முடியாத அளவுக்கு அந்த அணிகள் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் பெரிய அணிகளுக்கு மிகப்பெரிய வில்லன்களாக அமையும். இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற அணிகள் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் தங்களுக்கு என்று காட்டுகின்ற பாண்டித்யத்தை விட குறிப்பாக அந்த அணிகள் அதிகமாக ஒரு வருடத்தின் கேலண்டரில் அதிகமான போட்டிகளை ஆடுவது கிடையாது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளாக. டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகள் வரும் வேளையில் தான் அப்படியான போட்டிகளை அதிகமாக ஆடும். இந்த சின்ன அணிகளோ அதிகமாக ஆடுவதே டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளின் அடிப்படையில் அவர்களது பலம் அதிகமாக இருக்கும் என்பது மட்டும் உறுதியான ஒரு விடயம். எனவே அவதானித்திருங்கள், சின்ன அணிகள் பெரிய அணிகளை வீழ்த்தும் போது அப்செட் என்று நாங்கள் பொதுவாக சொன்னாலும் அவை அப்செட் அல்ல என்பதற்காக தான் ஆரம்பத்தில் இதை சொல்லி வைக்கிறேன். ஜூன் மாதம் முதலாம் தேதி உத்தியோகபூர்வமாக ஐசிசியினால் ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த ஒன்பதாவது டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தின் முதல் போட்டி இலங்கை இந்திய நேரப்படி எங்களுக்கு ஜூன் இரண்டாம் தேதி தான் இந்த போட்டிகள் ஆரம்பிக்கின்றன. ஜூன் இரண்டாம் தேதி அதிகாலை ஆறு மணிக்கு முதலாவது போட்டியில் ஐக்கிய அமெரிக்காவும் கனடாவும் மோதிக்கொள்ளப் போகின்றன. இந்த போட்டி டலாஸ் மைதானத்தில் இடம்பெறப் போகுது. மேற்கிந்திய தீவுகளின் முதல் போட்டி ஜூன் இரண்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு இடம்பெறப் போகிறது பப்புவா நியூ கினி அணிக்கு எதிராக. இலங்கையின் முதல் போட்டி ஜூன் மாதம் மூன்றாம் தேதி இரவு எட்டு மணிக்கு இடம்பெறப் போகிறது நியூயார்க் மைதானத்தில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக. அதுபோல இங்கிலாந்து நடப்பு சாம்பியன் இங்கிலாந்தின் முதல் போட்டி ஜூன் மாதம் நான்காம் தேதி இரவு எட்டு மணிக்கு இடம்பெறப் போகிறது பிரிட்ஜ் டவுன் பார்படோஸ் மைதானத்தில். இந்தியாவின் முதல் போட்டி அயர்லாந்துக்கு எதிராக ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி இரவு எட்டு மணிக்கு இதே நியூயார்க் மைதானத்தில் இலங்கை தென்னாப்பிரிக்க அணிகள் மோதுகின்ற மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. அதுபோல ஆஸ்திரேலியாவின் முதல் போட்டி ஒமான் அணிக்கு எதிராக அதிகாலை ஆறு மணிக்கு இடம்பெறுகின்ற போட்டியாக அந்த போட்டி அமைந்திருக்கிறது என்பது இங்கே முக்கியமானது. ஆஸ்திரேலியா ஒமான் அணியை சந்திக்கின்ற போட்டி பத்தாவது போட்டியாக ஜூன் மாதம் ஆறாம் தேதி அதிகாலை ஆறு மணிக்கு இடம்பெறும். பாகிஸ்தானின் முதல் போட்டி இரவு ஒன்பது மணிக்கு இடம்பெறப் போகிறது ஆறாம் தேதி. அது பதினோராவது போட்டியாக ஐக்கிய அமெரிக்காவுக்கு எதிராக டலாஸ் மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. இந்த டுவெண்டி டுவெண்டி சர்வதேச உலகக்கிண்ணமானது முதலாவது தொடரில் கிறிஸ் கெயில், யுவராஜ் சிங் ஆறு சிக்சர்களை விளாசி தள்ளியது. தோனி தன்னுடைய தலைமைத்துவத்தின் மூலமாக ஒரு பெரிய ஈர்ப்பை ஏற்படுத்தியது. அதுபோல இறுதி ஓவரை வீசிய ஜோகிந்தர் சர்மா என்று பல ஹீரோக்களை கொண்டு வந்திருக்கிறது. அன்றிலிருந்து இன்று வரை எத்தனையோ ஹீரோக்கள் தனியே டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகள் மூலமாக மட்டும் உருவாகி இருக்கின்றனர். கடந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை பொறுத்தவரையில் விராட் கோலியின் அதிரடியான துடுப்பாட்டமாக இருக்கலாம், பாகிஸ்தானின் மிகச்சிறப்பான வேகப்பந்து வீச்சாக இருக்கலாம், இறுதியாக சாம் கரான் வென்று கொடுத்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணமாக இருக்கலாம். அவர்தான் தொடரின் நாயகன். எனவே இப்படிப்பட்ட கதாநாயகர்களை கொண்டு வந்திருக்கின்ற இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் இம்முறை இருபது அணிகளோடு யார் யாரை புதிய நாயகர்களாக உருவாக்கப் போகிறது என்ற கேள்வியோடு ரசிகர்கள் பார்த்திருக்கின்றார்கள்.
ஐம்பத்தைந்து போட்டிகள் ஒவ்வொரு நாளும் இரவும் அதிகாலை வேளையிலும் திருவிழா என்று சொல்லி உலகமே பார்த்து ரசிக்கக்கூடிய, உலகத்தில் அதிகமான ரசிகர்கள் பார்க்கக்கூடிய தொடர்களில் ஒன்றாக இது மாறப்போகுது. இம்முறை ரசிகர்களின் ஏக எதிர்பார்ப்பு இந்த வண்ண வண்ண சீருடைகளிலும் இருக்கிறது. பல புதிய அணிகள் வந்திருப்பதன் காரணமாகவும் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் என்று இடம்பெறும் போதும், அதுவும் குறிப்பாக டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகள் என்று வரும்போதும் தங்களது கவித்துவத்தை, தங்களுடைய கலைவண்ணத்தை அந்த ஜேர்சிகளில் காட்டுவதற்கு ஒவ்வொரு அணிகளும் காத்திருக்கும். இம்முறையும் விதவிதமான வர்ண சீருடைகளோடு ஒவ்வொரு அணிகளும் மோதிக்கொள்ளப் போகின்ற காட்சிகள் மிகச் சிறப்பானவையாக இருக்கும். மேற்கிந்திய தீவுகளின் பல்வேறு நாடுகளில், அதாவது ஆறு நாடுகளில் இருந்த போட்டிகள் ஐக்கிய அமெரிக்காவும் சேர்ந்து ஏழு நாடுகள் சேர்ந்து முதல் தடவையாக நடத்துகின்ற ஒரு உலக கிரிக்கெட் தொடராக இது அமைய போகுது. டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் இதுவரைக்கும் படைக்கப்பட்ட சாதனைகளை பார்க்கலாம். டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணங்களை பொறுத்தவரையில் மேற்கிந்திய தீவுகளும் இங்கிலாந்து மட்டுமே தலா இரண்டு தடவைகள் இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணங்களை தமதாக்கி இருக்கிறது. மேற்கிந்திய தீவுகள் இரண்டாயிரத்து பன்னிரெண்டிலும் இரண்டாயிரத்து பதினாறிலும், இங்கிலாந்து இரண்டாயிரத்து பத்திலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கிலும். இது தவிர இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் ஒவ்வொரு தடவைகள் இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை வென்றெடுத்திருக்கிறது. அதிகமான டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளில் ஆடிய நாடாக இப்போது இருப்பது இலங்கை. ஐம்பத்தொரு போட்டிகளை ஆடி இருக்கிறது. இதில் முப்பத்தொரு போட்டிகளில் வென்றிருக்கிறது. இதேவேளை இலங்கைக்கு அடுத்தபடியாக அதிகமான போட்டிகளை ஆடிய டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் ஆடிய நாடாக பாகிஸ்தான் இருக்கிறது. நாற்பத்தி ஏழு போட்டிகளை ஆடி அதில் இருபத்தெட்டு போட்டிகளை வென்றிருக்கிறது. வெற்றி சதவீதத்தை அதிகமாக கொண்ட நாடாக ஆச்சரியம் இல்லாமல் ஆஸ்திரேலியா இருக்கிறது. ஒரே ஒரு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணம் வந்தாலும் அவர்கள் நாற்பது போட்டிகளில் இருபத்தைந்து போட்டிகளை வென்று அறுபத்தி ரெண்டு தசம் ஐந்து என்று சொல்லி தங்களுடைய வெற்றி சதவீதத்தை வைத்திருக்கின்றார். இந்தியா நாற்பத்தி நான்கு போட்டிகளில் இருபத்தி ஏழு போட்டிகளில் வெற்றி கிட்டி அறுபத்தொன்று தசம் மூன்று ஆறு என்று தங்களுடைய வெற்றி சதவீதத்தை வைத்திருக்கின்றார்கள். அறுபதுக்கு மேற்பட்ட வெற்றி சதவீதத்தை இரண்டு நாடுகள் வைத்திருக்கின்றன. இலங்கை அறுபது தசம் ஏழு எட்டு, ஐம்பது போட்டிகளில் முப்பத்தொரு வெற்றி. தென்னாப்பிரிக்கா நாற்பது போட்டிகளில் இருபத்தி நான்கு வெற்றி, அறுபது அந்த வெற்றி சதவீதம். ஆனால் இதுவரைக்கும் அவர்களுக்கு ஒரு தடவை தானும் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் கிட்டவில்லை. இதுவரைக்கும் தென்னாப்பிரிக்கா இறுதிப் போட்டிக்கு கூட வந்ததில்லை என்பது எவ்வளவு தூரம் அவர்கள் இந்த உலக கிண்ண போட்டிகள் இல்லாவிட்டால் ஐசிசியின் கிண்ண போட்டிகள் என்று வரும்போது தடுமாறுகின்றார்கள் என்பதை மிக தெளிவாக காண்பிக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. இம்முறை விளையாடப் போகின்ற மூன்று அணிகளோடு இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் வேறு திசை நோக்கி நிச்சயமாக பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளில் அதிகமான ஓட்டங்களை குவித்தவராக விராட் கோலி இம்முறையும் வந்து குதிக்கிறார். இருபத்தி ஏழு போட்டிகளில் ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஒரு ஓட்டங்கள், சராசரி எண்பத்தொன்று தசம் ஐந்து, பதினான்கு அரைச்சதங்களை குவித்தவராக இருக்கின்றார். இரண்டாம் இடத்தில் ஓய்வு பெற்ற இலங்கை அணியின் முன்னாள் தலைவர் மஹேல ஜெயவர்தன முப்பத்தொரு போட்டிகளில் ஆயிரத்து பதினாறு ஓட்டங்கள். இந்த இரண்டு பேர் மட்டுமே ஆயிரம் ஓட்டங்களை கடந்தவர்கள். இம்முறை ஆயிரம் ஓட்டங்களை கடக்கக்கூடிய வாய்ப்புடையவராக ரோஹித் சர்மா நான்காம் இடத்தில் இருக்கின்றார். தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று ஓட்டங்கள். அவருக்கு மேலே கிறிஸ் கெயில் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து ஓட்டங்கள், டி எம் டில்ஷான் எண்ணூற்று தொன்னூற்றி ஏழு ஓட்டங்கள், டேவிட் வார்னர் எண்ணூற்று ஆறு ஓட்டங்கள். இம்முறை அவர் பங்கு பெற்றுகின்ற இறுதி சர்வதேச தொடராக இது அமையும் என்று கருதப்படுகிறது. ஜாஸ் பட் எழுநூற்று தொன்னூற்றி ஒன்பது, ஷகிப் அல் ஹசன் எழுநூற்று நாற்பத்தி ரெண்டு, ஏபிடி வில்லியர்ஸ் எழுநூற்று பதினேழு. இவர்கள் மட்டுமே எழுநூறு ஓட்டங்களை கடந்தவர்கள். கேன் வில்லியம்சன் இதற்கு அடுத்த இடத்திலே அறுநூற்று தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களோடு இருக்கின்றார்.
அதிகமான தனிநபர் ஓட்ட குவிப்பை பொறுத்தவரையில் பிரெண்டன் மெக்கலம் பெற்றுக்கொண்ட நூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெறப்பட்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை பல்லேக்கலையில் வைத்து இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டியின் போது இது பெறப்பட்டது. கிறிஸ் கெயில் நூற்று பதினேழு ஓட்டங்கள், அலெக்ஸ் ஹேல்ஸ் ஆட்டம் இழக்காமல் நூற்று பதினாறு, அஹ்மத் ஷெசாட் ஆட்டம் இழக்காமல் நூற்று பதினொன்று, ரைலி ரோசு நூற்று ஒன்பது ஓட்டங்கள், கிளென் பிலிப்ஸ் நூற்று நான்கு, தமிம் இக்பால் ஆட்டம் இழக்காமல் நூற்று மூன்று, ஜாஸ் பட் ஆட்டம் இழக்காமல் நூற்று ஒன்று, சுரேஷ் ரெய்னா நூற்று ஒன்று, கிறிஸ் கெயில் ஆட்டம் இழக்காமல் நூறு, மஹேல ஜெயவர்தன நூறு என்று சொல்லி இவர்கள் தான் சதங்களை பெற்றுக் கொண்ட வீரர்கள். இதுவரைக்கும் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் பதினோரு சதங்களை பெறப்பட்டிருக்கின்றன. கடைசியாக இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் ரைலி ரூசுவும் கிளென் பிலிப்ஸும் சதம் பெற்றிருந்தார்கள். எனவே இம்முறை இதை தாண்ட முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. காரணம், இம்முறை இப்போது அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் எல்லாம் ஓட்டங்கள் மலையாக குவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதற்கேற்ற துடுப்பாட்ட வீரர்களும் உருவாகி இருக்கின்றார்கள். எனவே கெயில், ரெய்னா, மஹேல ஜெயவர்தன, மெக்கலம் போன்றோரோடு வேறு யாராவது புதிதாக இம்முறை சேர்ந்து கொள்வார்களா பார்க்கலாம். கிறிஸ் கெயில் மட்டுமே டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் இரண்டு சதங்களை பெற்றுக்கொண்டு ஒரே ஒரு வீரர். அதிகமான அரை சதங்களை பெற்றுக் கொண்டவராக விராட் கோலி இருக்கிறார். பதினான்கு தடவைகள் ஐம்பது ஓட்டங்களை கடந்திருக்கின்றார் அவர். கிறிஸ் கெயில் இதுவரைக்கும் ஒன்பது தடவைகள் ஐம்பது ஓட்டங்களை கடந்திருக்கிறார் இரண்டு சதங்களோடு. ரோஹித் சர்மா ஒன்பது தடவைகள், மஹேல ஜெயவர்தன ஏழு தடவைகள், இதில் ஆறு அரைச்சதங்கள் ஒரு சதம். அதுபோல டேவிட் வார்னர் ஆறு அரைச்சதங்கள், டில்ஷான் ஆறு அரைச்சதங்கள் என்று சொல்லி இந்த ஐம்பது ஓட்டங்களுக்கு மேல் குவித்தவர்களில் பெரிய பட்டியலில் இருப்பவர்கள் இவர்கள். அதிகமான ஆறு ஓட்டங்களை விளாசி தள்ளியவராக ஆச்சரியமில்லை கிறிஸ் கெயில் தான் அறுபத்தி மூன்று ஆறு ஓட்டங்கள், ரோஹித் சர்மா முப்பத்தைந்து, ஜோஸ் பட்லர் முப்பத்தி மூன்று, யுவராஜ் சிங் முப்பத்தி மூன்று, ஷேன் வாட்சன் முப்பத்தொன்று, டேவிட் வார்னர் முப்பத்தொன்று, ஏபிடி வில்லியர்ஸ் முப்பது, விராட் கோலி இவர்களுக்கு அடுத்த இடத்துல இருபத்தெட்டு ஆறு ஓட்டங்களோடு இருக்கின்றனர். பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியவராக ஷகிப் அல் ஹசன் வருகிறார். இம்முறை ஐம்பது ஓட்டங்களை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது நாற்பத்தி ஏழு விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார் முப்பத்தாறு போட்டிகள். இரண்டாம் இடத்திலே ஷஹீத் அஃப்ரிடி முப்பத்தொன்பது விக்கெட்டுகள், லசித் மாலிங்க முப்பத்தெட்டு விக்கெட்டுகள், பாகிஸ்தானின் சயிட் அஜ்மல் முப்பத்தாறு விக்கெட்டுகள், அஜந்த மெண்டிஸ் முப்பத்தைந்து விக்கெட்டுகள் வெறும் இருபத்தொரு போட்டிகளில். இதுபோல உமார் குல் முப்பத்தைந்து விக்கெட்டுகள், அஸ்வின் முப்பத்தி ரெண்டு விக்கெட்டுகள், வனிது ஹசரங்க முப்பத்தொரு விக்கெட்டுகள் என்று அடுத்தடுத்த இடங்களில் இருக்கின்றார்கள். வனிது இவர்களில் பல பேரை இம்முறை தாண்டி மேலே வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிகச்சிறந்த பந்துவீச்சு பிரதி ஹம்பாந்தோட்டையில் வைத்து அஜந்த மெண்டிஸ் ஜிம்பாப்வேயை உருட்டி எடுத்த அந்த பந்துவீச்சு எட்டு ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள், நான்கு ஓவர்கள் இரண்டு ஓட்டமற்ற ஓவர்கள், எட்டு ஓட்டங்கள் ஆறு விக்கெட்டுகள், ஒரு மாயாஜால சூழல் பந்துவீச்சு அது. ரங்கன ஹெரத்தும் அதே போன்ற ஒரு பந்துவீச்சை நியூசிலாந்துக்கு எதிராக சட்டோகிராம் மைதானத்தில் வெளிப்படுத்தியிருந்தார். இலங்கை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை வென்ற வேளையில் மூன்று ஓவர்கள் மூன்று பந்துகள் இரண்டு ஓட்டமற்ற ஓவர்கள் வெறும் மூன்று ஓட்டங்களை மட்டும் கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். உமார் குல் பாகிஸ்தான் சார்பாக அவர் நியூசிலாந்துக்கு எதிராக ஆறு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் இரண்டாயிரத்து ஒன்பது டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில். இதே போல சாம் கரான் கடந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக வீசிய மிகச்சிறப்பான பந்துவீச்சு பத்து ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள். அஹ்சான் மாலிக் நெதர்லாந்து அணியின் பந்துவீச்சாளர் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக பத்தொன்பது ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஜாம்பாவும் பத்தொன்பது ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் இவர் பங்களாதேஷுக்கு எதிராக இந்த பந்துவீச்சை நிகழ்த்தியிருந்தார். முஜிபுர் ரஹ்மான் இருபது ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள் ஆப்கானிஸ்தான் சுழல் பந்துவீச்சாளர் ஸ்காட்லாந்து அணிக்கு எதிராக இந்த பந்துவீச்சு சாதனையை நிகழ்த்தியிருந்தார்.
அதிகமான விக்கெட் காப்பு ஆட்டம் இழப்புகளை செய்தவராக மகேந்திர சிங் தோனி விளங்குகிறார். முப்பத்தி மூன்று போட்டிகளில் இவர் முப்பத்தி இரண்டு ஆட்டம் இழப்புகளை செய்திருந்தார். பாகிஸ்தானின் கம்ரான் அக்மால் முப்பது போட்டிகளில் முப்பது ஆட்டம் இழப்புகள். மேற்கிந்திய தீவுகளின் தினேஷ் ராம்தீன் இருபத்தி ஒன்பது போட்டிகளில் இருபத்தி ஏழு ஆட்டம் இழப்புகள். குமார் சங்கக்காரா முப்பத்தொரு போட்டிகளில் இருபத்தி ஆறு ஆட்டம் இழப்புகள் என்று அடுத்தடுத்த இடங்களில் இருக்கின்றார். களத்தடுப்பாளர்களாக அதிகமான பிடிகளை எடுத்தவராக ஏபிடி வில்லியர்ஸ் முப்பது போட்டிகளில் இருபத்தி மூன்று பிடிகளை எடுத்திருந்தார். டேவிட் வார்னர் முப்பத்தி நான்கு போட்டிகளில் இருபத்தொரு பிடிகள், மார்டின் கப்டில் இருபத்தெட்டு போட்டிகளில் பத்தொன்பது பிடிகள். இந்த மூன்று பேர் தான் முதல் மூன்று இடங்களில் இருப்பவர்கள். அதுக்கு பிறகு மேக்ஸ்வெல், ரோஹித் சர்மா, கேன் வில்லியம்சன் ஆகியோர் இப்போது போட்டிகளில் ஆடி வருகின்ற வீரர்களும் இம்முறை இந்த சாதனையை தாண்டக்கூடியவர்கள். மிகச்சிறந்த இணைப்பாட்டமாக டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் அலெக்ஸ் ஹேல்ஸும் ஜாஸ் பட்லரும் பெற்றுக்கொண்ட ஆட்டம் இழக்காத நூற்றி எழுபது ஓட்ட இணைப்பாட்டம் இந்தியாவை அரையிறுதியில் இங்கிலாந்து கடந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தில் துவம்சம் செய்த வேளையில் இந்த இரண்டு பேரும் முறியடிக்கப்படாத நூற்றி எழுபது ஓட்டங்களை பகிர்ந்து சாதனை படைத்திருந்தார்கள். ரைலி ரோசோவும் குவிண்டன் டி காக்கும் இணைந்து கடந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தில் பங்களாதேஷுக்கு எதிராக சிட்னியில் நூற்று அறுபத்தி எட்டு ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டார்கள். குமார் சங்கக்காரவும் மகேல ஜெயவர்தனவும் மேற்கிந்திய தீவுகளோடு இரண்டாயிரத்து பத்து டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தில் நூற்று அறுபத்தி ஆறு ஓட்டங்களை பகிர்ந்திருந்தார்கள். முகமது ரிஸ்வான், பாபர் அசாம் ஆகியோர் முறியடிக்கப்படாத நூற்று ஐம்பத்தி ரெண்டு ஓட்ட இணைப்பாட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தில் இந்திய அணியை வெல்வதற்கு பயன்படுத்தி இருந்தார்கள். முறியடிக்கப்படாமல் நூற்று ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்கள். ஆயின் மோகனும் அலெக்ஸ் ஹேல்ஸும் இணைந்து நூற்று ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை இலங்கைக்கு எதிராக இரண்டாயிரத்து பதினான்கு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தில் பெற்றுக் கொண்டதும் இங்கே கவனிக்கக்கூடிய இணைப்பாட்டமாக அமைந்திருக்கிறது. இதுவரைக்கும் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் அதிக போட்டிகளை ஆடியவராக இருப்பவர் இந்திய அணியின் தற்போதைய தலைவரான ரோஹித் சர்மா முப்பத்தி ஒன்பது போட்டிகளை ஆடியிருக்கிறார். ஷகிப் அல் ஹசன் முப்பத்தாறு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் விளையாடி இருக்கிறார். டில்ஷான் முப்பத்தைந்து, டுவைன் பிராவோ முப்பத்தி நான்கு, ஷஹித் அஃப்ரிடி முப்பத்தி நான்கு, ஷோயிப் மாலிக் முப்பத்தி நான்கு, டேவிட் வார்னர் முப்பத்தி நான்கு, தோனி முப்பத்தி மூன்று, அவரோடு கிறிஸ் கெயிலும் முப்பத்தி மூன்று, முஷ்பிக் ரஹீம் முப்பத்தி மூன்று இந்த பட்டியல் இங்கே தொடங்குகிறது. எனவே ஷகிப் அல் ஹசன், ரோஹித் சர்மா, முஷ்பிக் ரஹீம் ஆகியோர் இதிலே மேலே தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்பு இம்முறை மேற்கிந்திய தீவுகளிலும் அமெரிக்காவிலும் இடம்பெறுகின்ற டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தின் மூலமாக கிட்டப்போகிறது. தலைவராக அதிகூடிய போட்டிகளில் தலைமை தாங்கியவராக எம் எஸ் தோனி இருக்கின்றார். முப்பத்தி மூன்று போட்டிகளில் இருபது போட்டிகளில் வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் இந்திய அணிக்காக. டேரன் சாமி தான் தலைமை தாங்கிய பதினெட்டு போட்டிகளில் பதினோரு போட்டிகளில் வெற்றி. பால் காலிங்வுட் பதினேழு போட்டிகளில் எட்டு போட்டிகளில் வென்றிருக்கிறார். கேன் வில்லியம்சன் அந்த தான் தலைமை தாங்கிய பதினேழு போட்டிகளில் இம்முறை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிட்டியிருக்கிறது. பதினேழு போட்டிகளில் பன்னிரண்டு போட்டிகளில் வெற்றி. தசுன் சானக இலங்கை சார்பாக பதினாறு போட்டிகளில் ஒன்பது போட்டிகளை வென்று கொடுத்தவர். கிரேம் ஸ்மித் மேற்கிந்திய தீவுகளின் அணித்தலைவர் பதினாறு போட்டிகளில் பதினோரு போட்டிகள். அதுபோல வில்லியம் போர்ட்டர்ஃபீல்ட் அயர்லாந்து அணியின் தலைவர் பதினைந்து போட்டிகளில் மூன்று போட்டிகளை மட்டும் வெல்லக்கூடிய வாய்ப்பு இங்கே கிட்டியிருக்கிறது. அதிகமான போட்டிகளில் நடுவர்களாக கடமையாற்றியோராக பாகிஸ்தானின் அலீம் தார் நாற்பத்தைந்து போட்டிகள், ஆஸ்திரேலியாவின் ராட் டக்கர் முப்பத்தி ஒன்பது போட்டிகள், தென்னாப்பிரிக்காவின் மராஸ் எராஸ்மஸ் முப்பத்தி மூன்று போட்டிகள், இலங்கையின் குமார் தர்மசேன முப்பத்தி இரண்டு போட்டிகள், இங்கிலாந்தின் கெட்டில் ப்ரூ முப்பத்தி ரெண்டு போட்டிகள். இப்போது உங்களிடம் ஒரு கேள்வி. இம்முறை டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் என்னென்ன சாதனைகளை முறியடிக்கும்? யார் யார் புதிய சாதனைகளை படைப்பார்கள்? ஓட்ட குவிப்பில் சாதனைகள் நிகழ்த்தப்படுமா? பந்து வீச்சாளர்கள் சாதனைகளை படைப்பார்களா? பல புதிய வீரர்கள் இப்போது வந்து கொண்டிருக்கின்றார்கள், புதிய அணிகள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த அணிகள் அந்த வீரர்களால் புதிய மாற்றங்கள் நிகழுமா? விதிமுறைகளில் இம்முறை மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ஏதாவது குறிப்பிடத்தக்க நிகழ்வுகள் இடம்பெறுமா?
புதிய சாம்பியன் யாராவது உருவாகுவார்களா, இல்லாவிட்டால் மீண்டும் பழைய சாம்பியன்கள் தங்களுடைய இரண்டாவது இல்லாவிட்டால் மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை இம்முறை வென்றெடுக்கப் போகின்றார்களா? ஆடுகளத்தின் தன்மைகள் யார் யாருக்கு சாதகமாக இருக்கும், எப்படிப்பட்ட சாத்தியக்கூறுகளை முறை இருக்கும் என்ற விடயங்களை பற்றி நாங்கள் விரிவாக அணிகளை பற்றியும் போட்டிகளுக்கான முன்னோட்டங்கள் என்று வரும்போதும் கொண்டு வர காத்திருக்கிறோம். முக்கியமாக ஒரு விடயம், மேற்கிந்திய தீவுகளின் ஆடுகளங்கள் கரீபியன் பிரீமியர் லீகில் நாங்கள் பார்த்த ஆடுகளங்களாக, நாங்கள் ஓரளவுக்கு அறிந்த ஆடுகளங்களாக இருக்கும். அமெரிக்காவின் ஆடுகளங்களை பொறுத்தவரையில் எல்லாம் டிராப்பிங் பீச்சஸ். ஆஸ்திரேலியாவின் அடலைடில், ஆஸ்திரேலியாவின் பல்வேறு இடங்களில் செய்யப்பட்ட ஆடுகளங்கள் கொண்டு வந்து செயற்கையாக இங்கே போடப்பட்டுகின்றன. எனவே அதிலே மாறுபட்ட தன்மைகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே ஒரு வித்தியாசமான விருந்தளிக்கும் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் இம்முறை காத்திருக்கிறது. சுவாரஸ்யமான போட்டிகளை வருகின்ற முதலாம் தேதி அல்ல, எங்கள் நேரப்படி இரண்டாம் தேதி அதிகாலையிலிருந்து நாங்கள் பார்க்க தயாராகும். நாளையிலிருந்து தொடர்ச்சியாக அணிகளை பற்றிய சுவாரஸ்யமான விடயங்கள், அணிகளை பற்றிய அலசர்களை பார்த்து ரசிக்க தயாராகுங்கள். உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து எதிர்பார்த்திருக்கிறேன். சந்திப்போம்.